Yehovayireh TVயின் மூலமாய் தேவனுடைய வார்த்தைகளை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பாராக. இன்றைய நாளின் தியானத்திற்காய் நாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி 1 யோவானுக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 21வது வசனம். பிள்ளைகளே, நீங்கள் விக்கிரகங்களுக்கு விலகி உங்களை காத்துக் கொள்வீர்களாக. ஆமென். 10 கட்டளையை மனிதனுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். மோசேயின் மூலமாய் 10 கற்பனைகளை எழுதி அவன் கையிலே ஆண்டவர் கொடுத்து அனுப்பினார். அதில் ஒன்று, எனக்கு ஒப்பாக யாதொரு சொரூபத்தை ஆகிலும் நீ உண்டாக்கவும் வேண்டாம், அவைகளை நமஸ்கரிக்கவும் வேண்டாம். அப்போஸ்தலனாகிய யோவான் அதை மேற்கோள் காண்பித்துதான் இந்த வேத பகுதியில் எழுதுகிறான். ஆண்டவருக்கு ஒப்பாக எந்த ஒரு சிலையும் நீ உருவாக்க கூடாது, அதை பணிந்து கொள்ளக்கூடாது. இந்த வார்த்தையின்படியே மோசே கற்பனைகளை பெற்று கீழே வருகிற பொழுது அவன் கண்ட முதல் காட்சி, இஸ்ரவேல் ஜனங்கள் கன்றுக்குட்டியை செய்து அதை ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்தபோது மோசே கோபமடைந்து அவற்றின் மேல் அவன் கையிலிருந்த கற்பலகைகளை எடுத்து எறிந்தான். அவைகள் தீப்பற்றி எரிந்தது என்று யாத்திராகமம் புஸ்தகத்தில் பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவர் விக்கிரகம் என்று சொல்லப்படுகின்ற எந்த ஒரு காரியத்தையும் அவருக்கு மேலாக எவைகளை எல்லாம் நம்புகிறோமோ, பணிந்து கொள்ளுகிறோமோ, எதிர்பார்க்கிறோமோ எல்லாவற்றையும் அவர் விக்கிரகம் என்றுதான் சொல்லுகிறார். ஏனென்றால் நமது தேவனுக்கு முதல் ஸ்தானம் நாம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய பிரதான விருப்பம். நம்மை தெரிந்து கொண்டதை அதற்காகத்தான். அவரை துதிப்பதற்கு, அவரை மகிமைப்படுத்துவதற்காய் தேவன் தெரிந்து கொண்டார். அந்த வார்த்தைகளை மையப்படுத்தித்தான் தானியேலின் புஸ்தகத்தில் பார்க்கும் பொழுது நேபுகாத்நேச்சருடைய சிலையை, அந்த ராஜாவினுடைய உருவத்தை கற்களினாலே செய்து வைத்திருக்கிறார்கள். அதை பணிந்து கொள்வதற்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற வாலிபர்கள் முன் வரவில்லை. அவர்கள் சொன்னார்கள், எங்கள் ஆண்டவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார், எந்த ஒரு விக்கிரகத்தையும் பணிந்து கொள்ளக்கூடாது என்று.
எந்த ஒரு சிலையும் பணியக்கூடாது என்று ஆண்டவர் எங்களுக்கு கட்டளை பிறப்பித்திருக்கிறார். அப்படியானால் நீங்கள் சாகத்தான் வேண்டும். அப்படி சாக வேண்டிய நிலை வந்தாலும் சாவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று தங்களை தேவனுக்கு பக்தி வைராக்கியத்தோடு காண்பித்தார்கள். தீச்சூளையின் நடுவிலும் கர்த்தர் அவர்களை காத்தார். இந்த காலை வேளையில தேவனுக்கு கொடுக்க வேண்டிய ஸ்தானம் வேறு யாருக்காகிலும் வேறு ஏதாகிலும் பொருளுக்கு, நகைக்கோ பூவுக்கோ துணிமணிகளுக்கோ வாகனங்களுக்கோ அல்லது வேறொரு மனிதனுக்கோ நாம் கொடுப்போமானால் அவைகள் விக்கிரகம் ஆராதனைக்கு சமம் என்று பைபிள் சொல்லுகிறது. தேவனுடைய சமூகத்தில் அவருக்கு கனத்தை கொடுப்போம், அவருக்கு மகிமையை கொடுப்போம். விக்கிரகங்களுக்கு விலக்கி நம்மை காத்து கொள்ளுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, உமக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை, உமக்கு கொடுக்க வேண்டிய ஸ்தான மகிமைகளை வஸ்திரங்களுக்கோ பூமிக்கோ வாகனங்களுக்கோ மற்றும் எந்த ஒரு மனிதனுக்கும் நாங்கள் கொடுப்பதை நீர் விரும்பவில்லை. அவைகள் விக்கிரக ஆராதனைக்கு சமம் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறதப்பா. இந்த காலை வேளையில ஆண்டவரே, உமக்கு மாறாக உம்மை விட்டு வேற எதையும் நாங்கள் மேன்மையாய் பாராமல் உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்க, உம்மை மாத்திரம் கனம் பண்ண தேவாதி தேவன் நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு ஜெபிக்கிறோம். தொடர்ந்து கர்த்தருடைய கரத்திலே நாங்கள் தருகிறோம். நீர் ஆசீர்வதியும் கனப்படுத்தும். தேவ மகிமையால் மூடி மறைத்து உமது பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவருடைய வழிகளில் அவர்கள் நடக்கட்டும், உம்முடைய முகத்தை பார்க்கட்டும். நீர் அற்புதங்கள் செய்கிறதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.